கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஐரோப்பிய கோட்பாடுகள்னு ஒன்று இல்லை. ஐரோப்பிய கோட்பாடுகள்னு ஒன்று இல்லை. மூத்த குடி தமிழ் குடி, மனிதன் தோன்றிய குடியே தமிழ் தான்னா என்கிட்டேருந்து பிரிஞ்சு போன என் சகோதரன் தான் அவன், யாரோ கிடையாது. ஐரோப்பியர்னா வேற யாரோ கிடையாது அவன். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். யாதும் ஊரே. ஐரோப்பியர் யார்? அவரு யாரு? நான் தான். நான் தான் பனிக்காலத்துக்கு போனோடனே என் முடியெல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு, வாயெல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. என் மொழியை கொஞ்சம் திருச்சிக்கினேன். என் மொழியை என்ன பண்ணினேன்? திருச்சிக்கினேன். நான் லட்சோப லட்ச வார்த்தைகளை வச்சுருந்தேன். அதில் ஒரு 10,000 வார்த்தையை அவன் வச்சுங்கிறான், அவ்வளோதான். தமிழில் லட்சோப லட்ச வார்த்தைகள் இருக்குது. அங்கே ஆங்கிலத்தில் என்ன? நாமம் கெட, நாமம் கெட, நவுனு நேமு. என்ன ஆயிரம் பேர் என்ன பேசுகிறாரு? ஃப்ளவர்னா எங்கேருந்து வந்தது? இப்புலேருந்து தானே வந்துக்குது. ஃபூனா கீழே உந்திருந்துடும். ஒரு சொல் ஒரு வார்த்தை. கொஞ்சம் பெருசாக பேசணும்னு நினச்சிட்டுக்கிறாரு ஒரு ஃப்ளவர்னுக்கிறாரு. ஆயிரம் பேர் யார் நினச்சிக்கிறீங்க? மூத்த குடினா மூத்த குடி சும்மா எங்கள் தாத்தா சொல்ல, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே. கல் தான் இருந்தது சாலிடா, மண் கொஞ்சமாக தான் இருந்தது. அது தோன்றதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? வாளோடுனா கருவிகளோடு, கருவிகளெல்லாம் நாங்கள் அப்போயே வச்சுருந்தோம். ஏன்னா நான் கெட்டு போய் ஜாதி மன்னனுங்க மற்றவங்க ஆளை விட்டு மற்றவங்களை இது பண்ணி விட்டு அவனும் யார் தான்? எல்லாம் நம்ம தான், நம்ம அப்பா தான், நம்ம புள்ள தானே, வளர்த்த கடா முட்டை வந்தான்ற மாதிரி எல்லாருக்கும் வாழ்க வாழ வாழ விட்டு விட்டு சந்தோஷமாகறேன். அதனால் ஒன்றும் ஐரோப்பியர் ஃபாலோ பண்ணுறாங்கலாம் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளின்ற என் பண்பை தான் ஐரோப்பியர் சொல்கிறான். நீ ஒத்துக்க மாட்டேன்ற. உன் ஊரில் நீ தான் ஜாதியில் நாய்க்கே மூலியான் செட்டியான் சமுக்குடின்னு சொல்லி சொம்மனா தேர்னுக்கிற. ஆனால் ஐரோப்பியர் என்ன சொல்கிறான்? சேரை போட்டு எல்லாம் ஒன்றா உட்காருன்ட்டான். சேரை போட்டு ஒன்றா ஒன்றா உட்காருன்ட்டான். நீ என்ன பண்ணுகிற? அம்மா என்னோடது தான். அங்கே போய் ஃபார்மேட் மாதிரி வந்துக்குது. அருவி தான் மேலேருந்து கொட்டுதுன்னு நீர் வீச்சா மாதிரி வாட்டர் ஃபால்ஸ்ன்னுங்கிறேன். எல்லாம் ஏந்து தான், எல்லாம் நான் தான், எல்லாம் நான். என்னோட மறுவடிவம் தான் எல்லாம். காண்ற யாரும் அதுதான் என்னோட மறுவடிவம் தான். மொழி வேற மாதிரி இருக்குது, சும்மா எல்லாம் வாயில தானே பேசிக்கிறாங்க, சத்தம் எழுப்புறாங்க. புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த கூர்ந்து கவனிங்க, சத்தங்களெல்லாம் எங்கே போய் முடியும்னா ஒரே மொழி ஒரே சொல் ஒரே இடத்துல போய் முடியும். சத்தங்களெல்லாம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா மொழி வாரி நம்ம ஒரு மொழி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அது மூத்த குடி ஆகிடும். புரிஞ்சிச்சிங்களா? பைசாசம், லத்தீன், போர்ச்சுகீசியம், இது எல்லாத்துக்கும் அடிப்படை மொழி தமிழ்.
அதனால் நீங்கள் மூத்த குடின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கல்ச்சர்லாம் எத்தனை வந்துட்டோம்லாம் கிடையாது. நம்ம கல்ச்சர் தான். குடும்பமாக வாழ்கிறது நம்ம கல்ச்சர். குடும்பம் குடும்பமாக வாழ்கிறது நம்ம ஐரோப்பியர்கள் குடும்பம் குடும்பமாக தான் வாழ்வாங்க. குடும்ப பேர் தான் இருக்கும். இன்றைக்கி கூட காலைல ரெட் ஷீல்டோ ராட் ஷீல்டோ ராஷீல்டோன்னு ஒருத்தர் சொல்லுங்கிறாங்கல்ல, உலகத்துலேயே பெரிய பணக்காரர் ஒருத்தர் ராஷீல்டு ஃபேமிலி, ராஷீல்டு ஃபேமிலின்னு. யார் அவர்? சிவப்பு யாருக்கு பிடிச்ச கலரு? எங்கேருந்து வந்தது சிவப்பு கலர்? அம்மனுக்கு மூக்குத்தி என்ன போட்டு வச்சுக்கிறான்? கோயிலில் காவி கலர் எதுக்கு வச்சு வச்சான்? ராஷீல்டு என்னமோ வேற கிட்ட இருக்கிற வீட்டு இருக்கிற வாசி மாதிரி. எல்லாம் என் அண்ணன் தம்பி தான். எல்லாம் யார் தான்? எல்லாம் அண்ணன் தம்பி தான். ஏன் நான் பிரித்து பார்க்கணும்? யாருக்கும் அடிமை ஆகலையே. அவன் அடிமையாக நினச்சிங்கிறான் பாவம். நானாக பண்ணுறது என்ன? என் பக்கத்து வீட்டுக்காரன் ஜாதியில் மட்டம் நினச்சினுக்கிறான் அவன். எனக்குன்னா வந்து நான் நினைக்கலப்பா, நான் ஜாதியில் மட்டமோ ஜாதியில் உயர்வோ கிடையாது. நான் ஒரு மனிதன், புரிந்து கொண்டவன். புரிந்தினா இதெல்லாம் இல்லாமல் போயிடும். புரிய வைக்கிறதுக்கு தனியாக வந்து என்ன பண்ணுங்க, பார்த்தா சொல்கிறோம். ஒரு ஒரு பேருக்கும் பின்னாடி என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுகிறீங்க, வாழ்ந்துக்கிறீங்க. சும்மாவா கொய்யா பழம்னு வச்சுருப்பான். அதனால் மூத்த குடியை உஷாராக கவனிச்சு என்ன பண்ணுங்க, தொல்காப்பியத்தை படிங்க. இல்லை தொல்காப்பியம் படிங்க, நல்லது. சொல்லாத விஷயங்கள் இருக்காது. வள்ளுவம் படிங்க, திருமந்திரம் படிங்க, திருக்குறள் படிங்க. விசேஷித்த அறிவோட வாழ பாருங்க. இதோ இந்த மனிதன் வந்துக்கிறேன், கடவுள் எனக்கு தெரியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.